மக்களை செகண்ட் தாட் எது வேணா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த அக்கா வந்து நாரதர் வேலை தான் பார்க்குது, டபுள் கேம் ஆடுது, பயங்கரமான ஆளு. யாரை பற்றி பேசுகிறேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாரு அவங்களோட கேமை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படிப்பட்ட கேம்? திவாகர் கூட தான் இருக்காங்க, திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆடுறாங்க. கண்மூடித்தனமாக திவாகருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. திவாகர் மேலே பெரிய அளவுக்கு தப்பு இல்லை அப்படின்னாலும் கூட ஒரு ஓகே, ஒரு ரியாக்ஷன் பண்ணுறது விஷயங்கள்லாம் வந்து கொலை குத்தமெல்லாம் கிடையாது. பட் பிக் பாஸ்குள்ள ஏகப்பட்ட விஷயங்களுக்கு முன்னாடி நம்ம பண்ணி பார்த்துருக்கோம். எல்லாரும் சேர்ந்து அவங்கள டார்கெட் பண்ணும்போது திவாகருக்கு சைடில் நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க, திவாகருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ப்ளஸ் திவாகரன் நெகட்டிவான ஒரு விஷயத்துக்குள்ள தள்ளி விடுறதுக்கு, அவர் அவரை வச்சு கண்டென்ட் தேடுறதுக்கு இங்கே பல பேரும் ட்ரை பண்ணுறாங்க. அதில் ஒரு ஆள் பாரு. என்னடா கூடயே இருக்காங்க, எப்படா கண்டென்ட் தேடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க பண்ணுறாங்க, ஏன் இவங்களை வந்து ஒரு நாரதர்னு சொல்கிறோம், ஏன் இவங்க வந்து ஒரு ப ஒரு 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 கலகத்தை உண்டு பண்ணுறதுக்கு இவங்க ட்ரை பண்ணுறாங்கன்ற சொல்கிறோன்றதுக்கு ஒரு தெளிவான விஷயம் என்னன்னா, திவாகருக்கும் ரம்யா ஜோக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ரம்யா ஜோக்கும் திவாகருக்கும் ஒரு பஞ்சாயத்து. அந்த இடத்துல ஒரு ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணாங்க. தான் மேலே வந்து ஒரு ஒரு அந்த பிரச்சனையை திசை திருப்புறதுக்காக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணாங்க, அது நடக்கலை. அதுக்கப்புறம் வந்து கமருதீன் வந்து கை வச்சுட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணாங்க, அது நடக்கலை, அதை சால்வ் பண்ணிட்டாங்க. அடுத்து இவரை கூட்டு போய் தனியாக உட்கார வச்சு பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. தனியாக உட்கார வச்சு பேசும்போது எதில் ஆரம்பிக்கிறாங்கன்னா, அண்ணே நான் உங்களுக்காக பேசினேன், நான் நின்னேன், இங்கே எல்லா பொண்ணுங்களையும் நீங்கள் அப்படி நினச்சிக்காதீங்க அப்படின்னு. திவாகர் அப்படின்ற ஒரு ஆளுக்கு பெண்கள் அப்படின்ற ஒருத்தவங்க மேலே வந்து ஒரு அவங்க பெண்களோடய இருக்காரு அப்படின்ற ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணப்படுதுல, அதை இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தோணுது. குளிர்காயிறாங்க, எல்லாரும் நிற்கிறோம், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறோம், நான் உங்களுக்காக பேசினேன். இதை பேசிக்கிட்டு இருக்கும் போதே என்ன ஆகுது அப்படின்னா, ஆதிரை வந்து அந்த இடத்துல வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆதிரையும் திருப்பி இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அன்வான்டா வந்து சில விஷயங்கள் பேசுறாரு. திவாகர் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அப்நார்மல், ஓவர் ஸ்மார்ட், பர்பஸ்ஃபுல்லாக பண்றமா, அவன் பர்பஸ்ஃபுல்லாக பண்றமா, ஒரு ஒரிஜினாலிட்டியே இல்லைம்மா. ஒரிஜினாலிட்டி மக்களுக்கு இப்படி தெரிஞ்சிருமா, ஒரிஜினாலிட்டி கண்டிப்பாக வேணுமா. அது ரொம்ப பர்சனல் எடுத்துக்கிறோம், ரொம்ப கன்னிங் எடுத்துக்கிறோம். ஒரிஜினாலிட்டி இல்லையம்மா, ஒரிஜினாலிட்டி இல்லை. யாரோ இவர்கிட்ட உள்ள வரவங்களோ சொல்லி அமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உள்ள போய் நீங்க நடிச்சீங்கன்னா ஒரிஜினாலிட்டி இல்லாம போயிடும், நீங்க கொடுக்குற கண்டென்ட் ஒரிஜினாலிட்டி இல்லாம போயிடும். அதை ஏற்றி ஃபீட் பண்ணிக்கிட்டு ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டின்னு கத்தி தெரியுது. ஓகேவா? இருக்கு சார், இப்பெல்லாம் அப்படி ஏறக்கூடாது, இருங்க பொறுமையாக பேசுவோம். ஸோ இங்க பாரு என்ன பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு கூட கண்மூடித்தனமா ஒரு ஒரு சப்போர்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. இவர் பக்கத்துல இருந்து கண்டென்ட் கேமரா ஸ்பேஸ் எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்கன்னு எனக்கு தோணுது. சம்மந்தம்லாம் பேசுறாங்க, பேசுறவே பேசிட்டு இருக்காங்க. கிளீனிங் பண்ண சொன்னா வந்து பாத்தீங்கன்னா அங்க போக உட்காரவோ ஒரு அரை மணி நேரம் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ வர சொல்லி உள்ள கூப்பிடும் போது இல்லை இப்போ வர முடியாது, நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு தான் வருவோம், அப்படிலாம் வந்து உங்களுக்கு அடிமை கிடையாது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த ஆப்போசிட்ல இருக்க டீமும் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் என்ன பண்ண, இவங்களை வேலைக்காரங்களா வச்சுக்கணும்லாம் சொல்ல, கிளீனிங் பண்றதுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் அந்த ஆப்போசிட் சூப்பர் டீலக்ஸ் டீம் இவங்களை வந்து வேலைக்காரனா தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்றது, அந்த பாட்டில் எடுத்து அங்கே போடுன்னு சொல்றது, இதெல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு தோணுது. இதுக்கான இதுவும் இந்த வாரம் அவங்க வாங்க போறாங்க, அது வேற விஷயம். ஆனால் பாருவோட கேரக்டர் நீங்க பாருங்க, ஆல்ரெடி ரம்யா ஜோக்கு இவருக்கு ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு தெரியும். அதை பேசி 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 ஒரு லிமிட்டுக்கு அங்கே கொண்டு வர்றாங்க. நீங்க நல்லா யோசிங்க, இவங்களை இவரை தனியாக உட்கார வச்சு கொண்டு வந்து பேசுறது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி இவரை வந்து இன்ஜெக்ட் பண்ணி விடுறதுக்கு. திவாகர் மேல என்ன இன்ஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க? ரம்யா ஜோ உங்களை பத்தி ஒரு விஷயம் சொன்னா, ஏன்ட்ட வந்து பர்சனலா சொன்னா, அதை வந்து நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் நான் சொல்றேன், அதை வந்து நாங்க பேசக்கூடாது இருந்தாலும் சொல்றேன். பக்கத்துல வந்து அரோராவும் இருக்கு. அரோராவை நம்ம இப்ப கெஸ் பண்ண முடியல. ஏன்னா அரோரா இங்கிட்டும் குத்துது அங்கிட்டும் குத்துது, அது கெட்டதா இல்லை. இப்போ நம்ம பார்வை பத்தி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம் இல்லையா, கண்டிப்பா இவங்க வந்து டபுள் கேம் ஆடுறாங்க. டபுள் கேம் இந்த சென்ஸ் வந்து நாரதர் மாதிரி ஒரு கலகத்தை கிரியேட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் பண்றோம் இல்லையா. அரோரா வந்து பல இடங்கள்ல ஸ்கோரும் பண்ணுது, பல இடங்கள்ல வந்து நியாயமாவும் பேசுது, பல இடங்கள்ல வந்து சப்போர்ட்டும் பண்ணுது. நம்ம வந்து அதை இது பண்ண முடியல. இங்கேயும் சரி அதை அவங்களே சொல்லிக்கிட்டுமே அப்படின்ற ஒரு வார்த்தை அரோரா சொல்றாங்க, அது அவங்களுக்கு பாசிட்டிவா மாறுது. ஆனா இருந்தாலும் சொல்லக்கூடாது, இருந்தாலும் இது பண்ணக்கூடாது, உடனே கட் பண்ணி வேற எதுக்கு போயிடுறாங்க. எபிசோட்ல அது வருமா என்னன்றது இல்லை. ரம்யா ஜோ இவருடைய கேரக்டர் பத்தி ஏதோ ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காங்க போல. யாருடையது? நம்ம திவாகருடைய கேரக்டர் பத்தி. கேரக்டர் சென்ஸ் அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவர் போய் எல்லா பெண்கள்ட்டையும் பேசுற மாதிரி, எல்லா பெண்கள்ட்டையும் நடந்துக்கிற மாதிரி வந்து பொதுவாக எல்லாத்துட்டையும் இருந்திருப்பாரு. அதில் அவங்க அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆயிருக்கலாம். அதை வந்து பார்வூட்டை வந்து சொன்னதா வந்து பாரு சொல்றாங்க. ஓகே, இதை இதை ஓப்பனா இதை நான் சொல்லக்கூடாது, அவங்களே பேசினா பரவாயில்ல, அவங்களே சொல்லியிருக்கலாம், இருந்தாலும் நான் சொல்றேன் அப்படின்னு. இதெல்லாம் தேவையில்லாத வேலை, பாருக்கு பத்த வைக்கிற வேலை தான். அதை அங்கே பத்த வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, ஆனால் பத்தலை. ஏன் பத்தலை தெரியுமா? திவாகர் அந்த இடத்துல பாராட்டலாம். வேற ஆளா இருந்தா உடனே இப்போ இப்போ ரம்யா ஜோ பண்ண தவிர வந்து திவாகர் பண்ணல. ரம்யா ஜோ உடனே கதவை திறந்துக்கிட்டு கண்ட்ரி ப்ரூட் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக கதவை திறந்து போய் சண்டை போட்டாங்களா? இவர் அதை பண்ணல. நான் யாருன்றது மக்களுக்கு தெரியுமா? வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். நான் இவ்வளவு ஆட்கள்கிட்ட பழகியிருக்கேன், இவ்வளவு ஆட்கள்கிட்ட பேசியிருக்கேன், வச்சிருக்கேன், எல்லாருடைய ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்கு. தன்னோட தற்பெருமையை தான் அப்பயும் பேசுறாரு, இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் சொல்றேங்க, அவர் அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணி சண்டை போடுறதுக்கு, அதை வளர்க்கறதுக்கும், அந்த பிள்ளை இழுத்து திருப்பி சண்டை போடுறதுக்கோ ட்ரை பண்ணல. நான் யாருன்றது வெளியே இருக்கவங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி போயிட்டாரு. இந்த இடத்துல பார்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அடி. என்னடா நான் வேற ஒன்று எதிர்பார்த்து இங்க வேற ஒன்று நடக்குதே, பத்த வைக்கலாம்னு நினைச்சா நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. சரி முடிஞ்சுச்சு. அடுத்து அதே வந்து இவங்களுக்கு ஒரு கோட் ஒன்று கொடுத்தாங்க. அந்த கோட்டை போட்டுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்போ கிளீனிங் டீம் அந்த உள்ள கிளீன் பண்ணக்கூடிய சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ள கிளீன் பண்ணக்கூடிய ரெண்டு பேத்துக்கு வந்து ஒரு அந்த ப்ளூ கலர் கோட்டு போட்டு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு இவங்க ரெண்டு பேரும் வந்து கோட்டை போட்டுக்கிட்டு அப்படியே இது பண்ணிட்டு சிம்பிள் காட்டிக்கிட்டு நாங்கள் முதல் முதல்ல யூனிஃபார்ம் போட்ட நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்னாவே சுத்திட்டு இருக்கு. பாரு கேமரா ஸ்பேஸ்க்காக தான் இவர் கூட இருக்காங்க.
தேவையில்லாத பத்த வைப்பு வேலைகளை வந்து பண்றாங்க அப்படின்றதுக்கு மிகப்பெரிய உதாரணங்கள் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இது ஒரு சைடு இருக்கு. அப்புறம் தண்ணி, தண்ணியில தானே பிரச்சனை போயிட்டு இருக்கு. எல்லாருக்கும் தனித்தனி பாட்டில் கொடுத்துருக்காங்க, அந்தந்த பாட்டில் இருக்க தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ சுபிக்ஷா வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு. வேலைக்காரங்களாலாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் கரெக்டு தான். அது வந்து அது நீ இப்போ எப்படி அதை டீல் பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியல. பட் ஆனால் கிளீனிங்காக யூஸ் பண்ணணும்னு சொன்னாங்கன்றதா என்னுடைய ஞாபகத்தில் இருக்கு. இவங்க ஆனால் வேலைக்காரங்களாக தான் இவங்க யூஸ் பண்ணிருக்காங்க, அப்படியெல்லாம் இவங்களுக்கு அடிமையாலாம் இருக்க முடியாது அப்படின்னு பாரு போய் உட்காந்து வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இவங்கெல்லாம் அடிமையாலாம் இருக்கணும், நீங்க அதெல்லாம் செய்யாதீங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி. எனி which ways இவர் கூடயே தான் பாரு இருக்காங்க. உங்களுக்கு என்ன தோணுது? கேமரா ஸ்பேஸ்க்காக இருக்காங்களா? நெகட்டிவான ஒரு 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 விஷயம் எனக்கு மட்டும்தான் தோணுதா, இல்லை உங்களுக்கு தோணுதான்றதை கமெண்ட்ல போட்டு விடுங்க. சைடில் போன வீடியோவில் கேட்டிருந்தேன், இதுல எல்லாம் பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் வேற ஒரு உருவம், இதே கேட்டகரியில வேற ஒரு உருவம் சுத்திக்கிட்டு இருக்கே, அந்த உருவத்தை யாராவது பார்த்தீங்களா? தெரியுமா யாரை பத்தி பேசுறேன்னு? போட்டு விடுங்க, கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. ரெண்டு விஷயம் உறுதியாகி போச்சு. இந்த வாரம் சனிக்கிழமை பேச போற மேட்டர் வாட்டர்மெலன் ஸ்டாருடைய மேட்டர் ஒன்று இருக்கு. அதுல பார்வை பத்தியும் பேசுவாங்க. என்ன மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் அவர் எடுக்கிறாருன்ற பொறுத்து இருந்து பார்ப்போம். கரெக்டா? என்ன பண்ணாலும் கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்ணக்கூடாதுல்ல ஒரு நபருக்கு. அது அவர் முன்னாடி கண்டிக்கிறத அவர் முன்னாடி கண்டிக்கணும், அவருக்கு பின்னாடி கண்டிக்க கூடாது. அதான் டபுள் கேம்னு நம்ம சொல்றோம். பாரு ஒரு தடவை கூட நீங்க பண்ணது தவறுனா அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருந்தா, இவர் சொல்ற மாதிரி அண்ணன் அண்ணன் பழகுறது உண்மையா இருந்தா, இல்லைன்னா இது தப்பு நீங்க பண்றது, இதை பண்ணக்கூடாது அப்படின்னு ஓப்பனா எல்லாரும் முன்னாடியும் சொல்லட்டும், ஒத்துக்கலாம். ஆனா பின்னாடி தான் அதை பேசுறாங்க. அவர் முன்னாடி என்ன பேசுறாங்கன்னா, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன், நான் சப்போர்ட் பண்ணேன், நான் கூட இருக்கேன், நம்ம பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு பேசுறாங்க. அதான் தவறுன்னு எனக்கு தோணுது. ஸோ டபுள் கேம் பாரு, உங்க கருத்து கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. இன்னும் சைடில் வேற ஒரு கண்டென்ட் ஒன்று இருக்கு. யாரை பத்தின்னு கேட்குறீங்களா? செமையான பீட் பாக்ஸிங் போட்டு செமையான ஒரு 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 சூப்பராக ஒரு வைபை கிரியேட் பண்ணி விட்டாங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துல. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரவீன் ராஜ் மற்றும் நம்மளுடைய எஃப்ஜே. மலையாள பாட்டு ஒன்று, செம பாட்டு, என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு கண்டென்ட்ல சந்திக்கலாம். நன்றி.